அனைவருக்கும் வணக்கம் வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் இன்று தலைமைச் செயலகத்தில் அரசு ஊழியர்களுக்கு ஆயுள் மற்றும் விபத்து காப்பீடு உள்ளிட்ட வங்கி சலுகைகளை கட்டணமின்றி வழங்கிட ஏழு முன்னோடி வங்கிகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டன அரசு ஊழியர்களின் நலனிலும் அவர்தம் குடும்பத்தினரின் நலனிலும் மிகுந்த அக்கறை கொண்டுள்ள முதல்வர் மு ஸ்டாலின் அரசு ஊழியர்களுக்கான ஈட்டிய விடுப்பினை இவ்வாண்டு முதலே வழங்க உத்தரவு வழங்கியும் அரசு ஊழியர்களின் நலன்காக்க பல்வேறு சலுகைகளையும் இச்சட்டமன்ற கூட்டத் தொடரில் அறிவித்தார் ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையாக தமிழ்நாடு வளர்ச்சியில் தன்னிகரற்று முன்னேறும் நிலையில் வளர்ந்த நாடுகளில் தனிநபர் ஆயுள் காப்பீடு மற்றும் விபத்து காப்பீட்டினை கட்டாயமாக வைத்திருப்பது நடைமுறையில் உள்ளது இன்றைய காலகட்டத்தில் தனிநபர் ஒருவர் ஆயுள் காப்பீடு மற்றும் தனிநபர் விபத்து காப்பீடு போன்றவற்றினை பொதுச்சந்தையில் பெற்றிடும்போது பெரும் தொகையினைச் செலவு செய்திட வேண்டியுள்ளது இந்நிகழ்வுகளில் அரசு ஊழியர்கள் ஆயுள் காப்பீடு மற்றும் தனிநபர் விபத்து காப்பீடு போன்றவற்றிற்கு பெரும் தொகையை செலவழிப்பதை தவிர்த்து காப்பீடுகளை கட்டணமின்றி பெரும் வகையில் செய்திட அரசு உத்தேசித்ததன் அடிப்படையில் முன்னோடி வங்கிகளிடம் இதுகுறித்து நடத்தப்பெற்ற பேச்சுவார்த்தையின் பலனாக பல சலுகைகளை வங்கிகள் தர முன்வந்துள்ளன மேலும் இது குறித்து நிதி அமைச்சர் தற்போது நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரின் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தபோது அரசு அலுவலர்கள் எதிர்பாராத விதமாக விபத்தில் இறந்து போனாலோ அல்லது விபத்தின் காரணமாக நிரந்தர ஊனமடைந்தாலோ தனிநபர் விபத்து காப்பீட்டு தொகையாக ஒரு கோடி ரூபாய் நிதியினையும் விபத்தில் இறந்த அரசு அலுவலரின் குடும்பத்தில் உள்ள திருமண வயதை எட்டியுள்ள மகளின் திருமண செலவுகளுக்காக மகள் ஒருவருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் வீதம் இரண்டு மகள்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை நிதியுதவி விபத்து காரணமாக இறந்த அரசு அலுவலரின் குடும்பத்தில் பள்ளிக் கல்வியை நிறைவு செய்து கல்லூரியில் உயர்கல்வி பயின்றிடும் மகளின் உயர்கல்விக்கான உதவித்தொகையாக பத்து லட்சம் ரூபாய் வரையும் அரசு அலுவலர்கள் தங்களது பணிக்காலத்தில் எதிர்பாராமல் இயற்கை மரணம் அடைந்தால் ஆயுள் காப்பீட்டுத் தொகையாக பத்து லட்சம் ரூபாயும் வங்கிகள் வழங்கிடும் என தெரிவித்தார்கள் மேற்குறிப்பிட்ட இச்சலுகைகளை வழங்க பாரத ஸ்டேட் வங்கி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி இந்தியன் வங்கி கனரா வங்கி ஆக்சிஸ் வங்கி பாங்க் ஆப் பரோடா மற்றும் யூனியன் பாங்க் ஆப் இந்தியா ஆகிய ஏழு முன்னோடி வங்கிகள் அரசு ஊழியர்கள் தங்களது ஊதிய கணக்கினை பராமரித்து வரும் பட்சத்தில் எந்தவித கட்டணமுமின்றி வழங்கிட முன்வந்துள்ளன மேலும் இச்சலுகைகள் மட்டுமின்றி தனிநபர் வங்கிக் கடன் கடன் கல்விக் கடன் ஆகியவற்றை அரசு அலுவலர்கள் பெறும்போது உரிய வட்டி சலுகைகள் வழங்கிடவும் முன்வந்துள்ளன இந்த சலுகைகளை வங்கிகள் அரசு ஊழியர்களுக்கு வழங்குவதை உறுதி செய்யும் வகையில் முதல்வர் மு ஸ்டாலின் முன்னிலையில் அரசு சார்பில் கருவூலம் மற்றும் கணக்குகள் துறை இயக்குனர் மற்றும் முன்னோடி வங்கிகளின் உயர் அலுவலர்களால் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டன இந்நிகழ்வில் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தலைமைச் செயலாளர் நா முருகானந்தம் நிதித்துறை முதன்மைச் செயலாளர் உதயச்சந்திரன் நிதித்துறை செயலாளர் எஸ் நாகராஜன் கருவூலம் மற்றும் கணக்குகள் துறை இயக்குநர் சாருஸ்ரீ மற்றும் வங்கிகளின் உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர் எனத் தெரிவிக்கப்பட்டுள்ளது இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும் நன்றி வணக்கம்